வணக்கம். ருசியான சமையலுக்கு டிப்ஸ். முட்டை தயார் செய்யும் பொழுது அந்த பாத்திரங்களை குளிர்ந்த தண்ணீரில் ஊற போட்டு உடனே கழுவ வேண்டும். பிரியாணி போன்ற மசாலா கலந்த உணவுகளை செய்யும்போது உணவு அடிப்பிடித்து விட்டால் அதன் மீது ஒரு பிரெட் துண்டினை வைத்தால் தீய்ந்த வாசனை காணாமல் போய்விடும். வாணலியில் வறுப்பதற்காக முட்டையை உடைத்து ஊற்றும்போது முட்டை அங்கும் இங்கும் சிதறிவிடுகிறது. இதை தவிர்க்க வாணலியில் சிறிதளவு எலுமிச்சை சாறை ஊற்றி பரப்பிய பிறகு முட்டையை உடைத்து ஊற்றினால் முட்டை ஒன்றி இருக்கும். ஆற்று மீனில் சேற்றுவாடை போக மீனை உப்பு போட்ட தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். காஃபி மேக்கரில் சீரகத்தை போட்டு வெந்நீரை ஊற்றுங்கள். சில நிமிடங்களில் அருமையான ஜீரக தண்ணீர் தயார். ஜீரகத்தை வடிகட்ட வேண்டியதும் இல்லை, வயிற்று பிரச்சனைக்கு பலன் கொடுக்கும். ஹெல்த்தியான சப்பாத்தி செய்ய கோதுமை மாவுடன் 1/4 பங்கு சத்து மாவு, 1 ஸ்பூன் வெந்தய பொடி கலந்து கொள்ளுங்கள். இதில் சிறிது வெந்தயக்கீரையை வதக்கி சேர்க்கலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்றது இந்த சப்பாத்தி. சமைப்பதற்கு முன் உலர்த்திய மீனை நன்றாக கழுவி சில மணி நேரம் குளிர்ந்த நீரில் ஊற வைக்கவும். ரிப்பன் பக்கோடா செய்ய ஒரு ஈஸியான வழி. நறுக்கிய வெங்காயத்துடன் 3 காய்ந்த மிளகாய், உப்பு, சிறிது தண்ணீர் சேர்த்து மிக்சியில் அரைத்து வடிகட்டுங்கள். இதை ரிப்பன் பக்கோடாவுக்கான மாவுடன் சேர்த்து பிசைந்து அச்சில் இட்டு குறைந்த தீயில் பொரித்திடுங்கள். சுவையான ரிப்பன் பக்கோடா தயார். பிரெட்டை ஸ்வீட் ஐட்டமாக மாற்ற ஒரு ஐடியா. ஒரு டம்ளர் பாலில் 3 அல்லது 4 ஸ்பூன் மைதா, சர்க்கரை, சிறிது ஏலக்காய் தூள் சேர்த்து கரைத்து கொள்ளவும். அதில் பிரெட்டை நனைத்து தோசைக்கல்லில் போட்டு எண்ணெய் விட்டு தீயை குறைத்து இரு பக்கமும் பொன்னிறமாக சுட்டு எடுக்கவும். பிரெட் மொறுமொறுப்புடன் சுவையாக இருக்கும். எலுமிச்சை பழ சாற்றை ஊற்றி கை மற்றும் கத்தியை கழுவினால் நாற்றம் போய்விடும். கடினமான வேகாத கறியை எலுமிச்சம்பழச்சாறு சேர்த்து ஊற வைத்தால் மிருதுவாகிவிடும். முட்டை நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்க எலுமிச்சை பழச்சாறு கலந்த தண்ணீரில் போட்டு வைக்க வேண்டும். கார சட்னி செய்யும்போது மிளகாய்த்தூள் இல்லையெனில் காய்ந்த மிளகாயினை தண்ணீரில் ஊற வைத்து அதனை அரைத்து மிளகாய்த்தூளிற்கு பதிலாக சேர்க்கலாம். வேர்க்கடலை சட்னியில் வேர்க்கடலையுடன் சிறிது பொட்டுக்கடலையும் சேர்த்து செய்தால் மிகவும் ருசியாக இருக்கும்.
வெங்காய புளி சட்னி செய்ய புளியின் அளவு கூடுதலாக சேர்க்க வேண்டும். முதலில் உளுந்தம்பருப்பினை அரைத்து கொண்டு பிறகு புளி மற்றும் வதக்கிய வெங்காயம் சேர்த்து அரைக்க வேண்டும். பொதுவாக தேங்காய் சட்னியில் பொட்டுக்கடலை சேர்த்து செய்வதைப் போல ஓட்ஸினை சிறிது தேங்காயுடன் சேர்த்து செய்தால் ஓட்ஸ் சட்னி தயார். கத்திரிக்காயினை அடுப்பில் சுட்ட பிறகு அதனை வைத்து சட்னி செய்தால் கத்திரிக்காய் சட்னி மிகவும் சுவையாக இருக்கும். பீர்க்கங்காயினை எப்பொழுதும் தோல் நீக்கித்தான் சமைப்போம். அந்த தோலினை வைத்து சட்னி செய்தால் சுவையாக இருக்கும். தேங்காய் சட்னியை கடைசியில் தாளித்து சேர்ப்போம். அதற்கு பதிலாக அதே தாளித்த பொருட்களை சட்னியில் சேர்த்து அரைத்தால் கூடுதல் சுவையுடன் இருக்கும். வெங்காயம் நன்றாக வதங்கியவுடன் தேங்காய் விழுதினை சேர்த்து வதக்கி இறக்க வேண்டும். பின்னர் அவற்றை அரைத்தால் வெங்காய தேங்காய் சட்னி தயார். வதக்கிய வெங்காயத்துடன் புதினா சேர்த்து சட்னி செய்தால் வெங்காய புதினா சட்னி தயார். தக்காளி சட்னி செய்யும்போது நன்றாக பழுத்த தக்காளியில் செய்தால் சுவையாக இருக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.